கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு குருத்தோலை ஞாயிறு, புனித வாரத்தினுடைய முதல் நாள். இறைவாக்கினர் செக்கரியா நம் ஆண்டவர் இயேசுவை குறித்து ஒரு இறைவாக்கை உரைத்திருக்கிறார். இதை நாம் செக்கரியா புத்தகம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கலாம். அதாவது, கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி எருசலேமுக்கு வருவார். இதுதான் அந்த இறைவாக்கு. நம் ஆண்டவர் இயேசு இந்த இறைவாக்கினை நிறைவேற்றும் வண்ணமாக தனக்காக ஒரு கழுதை குட்டி தயாராக இருக்கிறது என்பதை அறிந்தவராக தன்னுடைய 2 சீடர்களை அந்த கழுதை குட்டியை தம்மிடம் கொண்டு வரும்படியாக அவர் அனுப்புகிறார். நம் ஆண்டவர் இயேசு தன்னிடம் கொண்டு வரும்படியாக சொன்ன அந்த கழுதை குட்டியினுடைய நிலைமையை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்கலாம். முதலாவது, அந்த கழுதை குட்டி கட்டப்பட்ட நிலைமையில இருந்ததாம். இரண்டாவது, அந்த கழுதை குட்டி இரு வழி சந்தியில், அதாவது எந்த ஒரு தீர்மானமும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருந்ததாம். மூன்றாவதாக, அந்த கழுதை குட்டி வாசலுக்கு வெளியிலே நின்று கொண்டிருந்ததாம். நான்காவதாக, அந்த கழுதை குட்டியானது கட்டவிழ்க்கப்படும் பொழுது அங்கே ஒரு தடை ஏற்படுவதை நாம பார்க்கிறோம். ஐந்தாவதாக, ஆண்டவர் இயேசு இறுதியாக அந்த கழுதை குட்டியை வல்லமையாக தனக்காக பயன்படுத்துவதை நாம பார்க்கிறோம். நம்முடைய சிந்தனைக்கு இன்றைக்கு நாம் என்னென்ன பாவங்களாலும் அல்லது என்னென்ன பாரம்பரியங்களாலும் கட்டப்பட்ட நிலையில காணப்படுகிறோம். ரெண்டாவது, நம் நிலைமை இருவழி சந்தியில் நிற்கும் நிலைமையை போல காணப்படுகிறதா? அதாவது ஆவிக்குரிய தீர்மானங்களை எடுக்க முடியாத நிலையில இருக்கிறோமா? மூன்றாவது, நாம் வாசல் வெளியில் நிற்கின்ற நிலைமையில காணப்படுகிறோமா? அல்லது மீட்பு தூய்மை என்ற பேழைக்குள் புகுந்து பாதுகாப்பான நிலைமையில காணப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நான்காவது, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் வேலைகளை அவர் விரும்பும் விதமாக செயல்படுத்த முடியாதபடி நம்மிடத்துல என்னென்ன தடைகள் காணப்படுகிறது என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். ஐந்தாவதாக, ஆண்டவர் நம்மை பயன்படுத்த அவருடைய வல்ல கரங்களில் நம்மை முழுமையாக அர்ப்பணித்து இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். எனவே எனக்கு அன்பார்ந்தவர்களே, இந்த புனித வாரத்திலே நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்த்து சீர்படுத்தி நம்மை நாமே சரிபடுத்திக் கொள்வோம். God bless you.